மீனம் ராசினியர்களே, மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாட்கள் என்பது ஒரு விதமான சஞ்சலங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அவைகளெல்லாம் சமாளித்து கொள்ளுகின்ற அளவிற்கு கிரக சஞ்சார பலன்கள் உங்களுக்கு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எதிரிகளை வென்று காட்டுவதற்கும், கடன்களிலிருந்து விடுபடுவதற்கும், நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும், எந்த துன்ப துயர துக்க தரித்திரங்களிலிருந்து விடுபட்டு கொள்வதற்கும் தேவைப்படுகின்ற அறிவு, ஆற்றல், மற்றவர்களின் உதவி, எங்கிருந்தோ கேட்ட உதவி கிடைச்சது இப்படிங்கிற மாதிரியான அனுகூலங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு சமயோசிதமாக பயன்படக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிநாதனே 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வைக்கலாம். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டவங்க, வட்டிக்கு விட்டு வாங்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு இருந்து வந்திருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கூட அகன்று ஒரு நல்ல விதமான ஒரு இலகுவான வாய்ப்புகள் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். 12ஆம் இடத்தில் ராகு இருப்பது என்பது தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்.